இந்த உலகத்தில் இருக்கிற நம்மளை விட பெருசானது நிறைய இருக்குது அது சூழ்நிலையோ மனுஷங்களோ அல்லது அரசாங்கமோ அல்லது வியாதியோ அல்லது பணமோ தேவைகளோ நம்மளை விட பெருசு நம்மளால் அதை ஓவர் கம் பண்ணவே முடியல எத்தனையோ பேர் ஓவர் கம் பண்ண முடியலன்னு சூசைட் பண்ணி சேர்த்து போகிறாங்க டிப்ரெஷனில் போய் வியாதியில் போகிறாங்க அவங்களால அதை ஓவர் கம் பண்ணவே முடியல ஏன்னு சொன்னால் அவங்கள விட அது எப்படி தெரியுதா அவங்களுக்கு பெருசாக தெரியுது ஏன் ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை வரட்டுமே அந்த ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை உடனே மேலே இருக்கிற அதிகாரி நமக்கு எப்படி தெரிகிறாரு கோலியாத்து மாதிரி தெரிகிறாரு இல்லைங்க அவர் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க அவ்வளவுதான் இஸ்ரேவேல் ஜனங்களுக்கு ஆனானுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு போகிறாங்க போகும்போது ஏனோக்சின் புத்திரரை உடனே அவங்க எப்படி இருந்தாங்களாம் ராட்சதரை போல இருந்தார்கள் ஏனோக்சின் புத்திராகிய ராட்சதர்களை நாம் கண்டோம் ஜெயின்ஸ் உண்மைதான் ஜெயின்ஸ்னால் எப்படி இருப்பாங்க பத்து அடி ஒம்பது அடி எட்டு அடி இருப்பாங்க ஒசனமாக நல்லா அகலமாக கண்ணங்கரையல் இருப்பாங்க அவங்களுக்கு பேர் தான் ஜெயின்ஸ் ஆமாம் தேசத்துக்குள்ளே ஜெயின்ட் இருக்கிறாங்க யார் இல்லைன்னா எத்தனையோ விதமான அரசியல் ஜெயின்ஸ் இருக்கிறாங்க நல்ல நமக்கு எதிரான ஜெயின்ஸ் இருக்கிறாங்க தீவிரவாத ஜெயின்ஸ் இருக்கிறாங்க நமக்கு எதிராக சண்டை போடக்கூடிய பேசக்கூடிய நம்மளை விட பயங்கரமான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க ஜெயின்ஸ் இருக்கிறாங்க அவங்களோட கம்பேர் பண்ணால் இஸ்ரேல் ஜனங்கள் சொன்னார்கள் அவர்கள் பார்வைக்கு நாங்கள் எப்படி இருக்கிறோம் வெட்டி கிளைகளை போல இருக்கிறோம் அவங்க எப்படி பார்த்தாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது இவனே நினச்சிக்கிட்டான் கம்பேர் பண்ணால் நான் எப்படி இருக்கிறேன் வெட்டி கிளைகளை போல இருக்கிறேன் ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க நாம வெட்டிக்கிளைகளாக இருக்கலாம் நமக்கு எதிராக இருக்கிறோம் ஜாயிண்டாக இருக்கலாம் நமக்கு எதிராக இருக்கிறவன் பார்வனாக இருக்கலாம் நாம எம்மாத்திரம் சொல்கிற அளவில் இருக்கலாம் நமக்கு எதிராக இருக்கிறோம் மீதியானா இருக்கலாம் நான் நாம் சிறியவர்களாக இருக்கலாம் ஆனால் ஒன்று மட்டும் உண்மை நம்மை அனுப்புகிறவர் ஒருவர் இருக்கிறாரே அவர் எல்லாரிலும் பெரியவர் எல்லாவற்றை பார்க்கிலும் பெரியவர் வியாதியை பார்க்கிலும் பணக்கஷ்டத்தை பார்க்கிலும் உபத்திரவத்தை பார்க்கிலும் கண்ணீரை பார்க்கிலும் இல்லாமையை பார்க்கிலும் குறைவுகளை பார்க்கிலும் உன் வேதனையை பார்க்கிலும் எல்லாவற்றிலும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார் அவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார் உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா நீங்க நம்ம பல நேரங்களில் என்ன இந்த சூழ்நிலைக்குள்ள போகவே முடியாதுங்க கிராஸ் பண்ணவே முடியாது லைஃபை லைஃபிட் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன் இந்த சூழ்நிலை நான் இருக்கணுமா ஆமா இருக்கணும் ஏ உன் சூழ்நிலை உன்னை விட பெருசுதான் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனால் உன் சூழ்நிலையை விட பெரியவர் ஒருவர் இருக்கிறார் அவர் சூழ்நிலையையும் மாற்றி உன்னையும் மாற்றி சூழ்நிலைகளுக்கு மேலாக உன்னை உயர்த்துவதற்கு அவர் வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார் இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட அந்த அறிக்கை தான் சொல்ல போறோம் என்னை அனுப்புகிறவர் ஒருவர் இருக்கிறார் எனக்கு எதை பற்றியுமே பயம் கிடையாது பல நேரங்களில் சில ரிஸ்க்கான முடிவெடுக்க வேண்டியிருக்கும் மினிஸ்ட்ரியில் ரொம்ப ரிஸ்க்கான முடிவெடுக்க இருக்கும் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஆண்டவர் ஒரு திடீர்னு ஒரு காரியம் சொன்னார் இதை செய் அப்படின்னு சொன்னார் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அதோடைய பட்ஜெட்டு பதினஞ்சு லட்சம் நாங்கள் போடும்போது பதினஞ்சு லட்சம் அது முடியும் போது இருபது லட்சம் நான் சொல்கிறது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு ஆஃபரிங்காக இருக்கட்டும் சரி இல்லை எங்கிட்ட இருந்த காசாக இருக்கட்டும் சரி ரொம்ப சொற்பம் குடும்பத்தை நடத்துறதுக்கு சரியாக இருக்கும் அவ்வளோதான் அந்த சூழ்நிலை கத்திர அந்த ப்ராஜெக்டை செய்கிறார் ஒரு மாதம் ஜோ பண்ணோம் கத்தர்ட்ட கன்ஃபர்மேஷன் மட்டும் கிடச்சிச்சு ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் அன்றைக்கும் அந்த ப்ராஜெக்டை செய்கிறதுக்கு எங்களுக்கு மொத்தமே அஞ்சு மாதம் தான் டைம் இருந்துச்சு அந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே அந்த ப்ராஜெக்டை செஞ்சு முடிச்சு இன்றைக்கும் சொல்கிறேன் அதை செய்கிறதுக்கான பலன் எனக்கு இன்னைக்கு கூட கிடையாது அந்த அளவுக்கு பலன் இன்றைக்கும் எனக்கு கிடையாது ஸ்டார்ட் பண்ண சொன்னால் செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியாது ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவேன் என்னை அனுப்பினவர் ஒருவர் இருந்தார் அவர் அந்த ப்ராஜெக்டை பார்க்கிலும் பெரியவர் அவர் ஒரு குறைவில்லாதபடிக்கு எனக்கு நடத்த முடித்து கொடுத்தார் அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் ஆண்டு ஒரு காரியம் சொன்னார் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் அதே மாதிரி ஒரு ப்ராஜெக்டை சொல்லி ஆண்டவர் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொன்னார் அன்னைக்கு அந்த ப்ராஜெக்டை பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சை விட நாலு மடங்கு பெருசு நாலு மடங்குலாம் சொல்லக்கூடாது அதை விட பல மடங்கு பெருசு ஸ்டார்ட் பண்ண சொல்லும் போது எங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது ஆனால் ஒன்று மட நிச்சயம் அது ஆண்டவர் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாருங்கிற கன்ஃபர்மேஷனை மட்டும் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம் ஒரு வருஷம் ஜோன் பண்ணோம் கருத்தர் சொன்னார் நீ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம் நான் சொல்றேன் இன்னைய வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு முன்பாக இருக்கிற அந்த ப்ராஜெக்ட் ஜைண்ட்டு மாதிரியான ப்ராஜெக்ட் அதை கடந்து போகிறதே கஷ்டம் என்னுடைய சூழ்நிலைக்கு என்னால் அந்த செய்கிற ஒருத்தர் சொன்னார் பாஸ்டர் பணம் இருந்தால் கூட அதை செய்ய முடியாது பாஸ்டர் ஏன் பணம் இருந்தால் கூட ஆள் இல்லாட்டி இதை செய்ய முடியாது இந்த மாதிரி ஆட்கள் கிடைச்சா மட்டும்தான் செய்ய முடியும் இந்த மாதிரி ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க உண்மையை சொல்லுவேன் உங்கள்கிட்டையும் எங்கள்கிட்டையும் கர்த்தர் ஒரு விஷயத்தை சொன்னால் ஒரு இடத்துக்கு அனுப்பினால் உங்களுக்கு முன்னாடி எனக்கு முன்பாக இருக்கிற விஷயம் எவ்வளோ பெரிய ஜாயிண்டாக இருந்தாலும் சரி அது நம்ம நம்மளுடைய கற்பனைக்கே எட்ட முடியாத ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி சொல்லுகிறவர் இருக்கிறாரு அவர் எல்லாவற்றை பார்க்கலும் பெரியவர் அவர் சொல்றாரு உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா நான் யாரு இதுக்கு முன்னாடி இருந்த பார்வன் கையிலிருந்து இதே ஜனங்களை விடுதலையாக்கினவன் இதே பார்வன் கையிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி அற்புதமாயும் அதிசயமாயும் கொண்டு வந்தவன் அதுக்கு ஈக்குவலான ஒரு மீதியான கூட்டம் நீங்க உட்கார்ந்து இருக்குது அன்னைக்கு விடுதலையாக்கின நான் இன்னைக்கும் விடுதலையாக்குவதற்கு வல்லமுள்ள தேவனாகவே இருக்கிறேன் இன்னைக்கு கொரோனா இன்னைக்கு பிரச்சனை இன்னைக்கு பிரச்சனை இன்னைக்கு நமக்கு துக்கம் இன்னைக்கு வியாதி எவ்வளவு வேணா இருக்கட்டும் இன்னைக்கு நம்மளை சொல்றாரு இந்த தேவன் யார் தெரியுமா தாயின் கருவிலிருந்து உங்களை என்னையும் பத்திரமாய் பாதுகாத்து இதுவரைக்கும் கொண்டு வந்த தேவன் தான் சொல்றாரு தொடர்ந்து போ ஏ இதுவரைக்கும் கொண்டு வந்த நான் இனிமேலும் கொண்டு போவேன் இதுவரைக்கும் கொண்டு வந்த நான் எதுக்கு கொண்டு வந்தேன் இந்த மீதியானின் கையில ஒப்பு கொடுத்து உன்னை சாகடிக்கவா எப்பவுமே ஆண்டவர் என்கிட்ட சொல்கிற வார்த்தை அது ஒன்று தான் உன்னை எதுக்கு நான் இவ்வளோ தூரம் கொண்டாந்துருக்குறேன் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் வியாதிக்கு நடுவில் விலகினத்துக்கு நடுவில் பதினெட்டாவது வயசில் எனக்கு வந்த வியாதிக்கு எனக்கு வந்த வீசிங்க்கு ஒரு ஒரு லெவலில் என் நண்பர்களும் எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போன அந்த கண்டிஷனில் இருந்த என்னை கத்தர் காப்பாற்றி இந்த இடத்த கொண்டு வந்தது எதுக்கு சாகடிக்கவா இல்லை ஒன்றும் இல்லாமல் நடுத்தலை நிறுத்தவா கிடையவே கிடையாது எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கின நான் மீதியான கைக்கும் உன்னை கண்டிப்பாய் விடுதலை ஆக்குவேன் நடுவுல சூழ்நிலைகள் மாறும் ஆட்கள் மாறும் இடம் மாறும் எதிரிகள் மாறுவார்கள் ஆனால் தேவன் மாறாதவர் அன்னைக்கு ஜெயம் கொடுத்த தேவன் இன்னைக்கும் ஜெயம் கொடுப்பதற்கு வல்லமை இருக்கிறார் அன்னைக்கு பிரச்சனை வேற சூழ்நிலை வேற இன்னைக்கு பிரச்சனை வேற சூழ்நிலை வேற ஆனால் தேவன் ஒருவரே அன்னைக்கு எகிப்தின் கைக்கு ரச்சித்தவர் இன்னைக்கும் மீதியாரின் கைக்கு ரச்சிக்க வல்லமை இருக்கிறார் உங்களுக்கு எனக்கு இருக்கிற ஒரு பலன் என்ன தெரியுமா உலகத்திலேயே யாருக்கும் கிடைக்காத கிஃப்ட் இந்த விசுவாசம் ஒன்று இருக்கு இல்லை பாருங்க என்னை அன்னைக்கு ரட்சித்த தேவன் இன்னைக்கும் ரட்சிப்பார் அதான் சொல்வேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எனக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் அதை நடத்தி முடித்த நான் இப்ப கொடுக்கிற ப்ராஜெக்ட்டையும் செய்து நடத்தி முடிப்பேன் ஏ அதை முடிச்சிருக்கிறேன் நான் அதை முடித்த நான் இதையும் முடிப்பேன் காரணம் உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா யாரு அந்த ப்ராஜெக்டை முடிச்ச நான் தான் இந்த ப்ராஜெக்ட்லையும் உன்னை அனுப்பியிருக்கிறேன் இதே மாதிரி தான் உங்க லைஃப்லயும் இருக்கும் பல நேரங்களில் நாம் ஒரு சூழ்நிலையை க்ராஸ் பண்ணி வரும்போது கூடவே தான் இருந்தார் என்னைக்கு நிறைய பேருக்கு என்ன ஒரு ஒரு காரியம் என்னென்னா இந்த கிதியோனுக்கும் அப்படி தான் சரி இன்றைக்கி இருக்கிற நிறைய பேருக்கும் ஒரு இருக்குது அதாவது தங்கக்கிட்ட ஏதாவது ஒரு பாசிட்டிவான வருஷம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பலத்தோடு போவாங்க நான் சொல்கிறது புரியுதா ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் ஒரு வேலைக்கு போகிறீங்க ஸோ நீங்கள் அவன் கேட்குற குவாலிஃபிகேஷன் எல்லாமே உங்ககிட்ட இருந்தால் இன்டர்வியூக்கு போகும்போது எப்படி போவீங்க ஒரு தைரியம் என்ன தைரியம் அவன் கேட்குற எல்லா குவாலிஃபிகேஷனும் எங்கிட்ட இருக்கு இப்போ நான் வந்து ஈஸியாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போக போறீங்க இமிகிரேஷனில் இன்டர்வியூ இன்டர்வியூக்கு போகும்போது உங்கள் கையில் எல்லா டாக்குமெண்ட்ஸும் பர்ஃபெக்டாக இருக்கு பேங்க் டீட்டெயில்ஸ்லேருந்து இருந்து உங்களுக்கு வந்து கூட ஆஃபர் லெட்டர்லேருந்து குவாலிஃபிகேஷன் லெட்டர் செல்லிருந்து அவங்க கேட்ட எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது இப்போ இன்டர்வியூக்கு போய் நீங்கள் எப்படி நிற்பீங்க இமிக்ரேஷனில் தைரியமாக ஏ அவங்க கேட்குற எல்லா க்ரைட்டீரியாவும் எனக்கு என்ன ஆகுது செட் ஆகுது அதே மாதிரி ஒரு ஒரு ஆண்டவர் கொடுக்குறாரு மாதம் என் கையில் ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வருது இப்போ கர்த்தர் என்ன கல்யாணம் பண்ண சொல்லி ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளே அனுப்புகிறாரு இப்போ எனக்கு என்ன வருது ஒரு தைரியம் இருக்குது குடும்பத்தை என்னால் என்ன செய்ய முடியும் நடத்த முடியும் இதெல்லாம் இல்லாம இதெல்லாம் இல்லாம ஒ சொல்லுவார் பாருங்க அங்கதான் இருக்கு என்ன இருந்துச்சு என் கையில மாசான ஒரு ஒரு லட்சம் வருது என் கையில சர்டிபிகேட்ஸ் இருக்கு என்னைக்கு இருந்தாலும் நான் என்ன செஞ்சிருவேன் பிழைச்சிருவேன் என் கையில வீசா இருக்கு என்னைக்கு இருந்தாலும் நான் வெளிநாட்டுக்கு போய் பொழைப்பு நடத்திடுவேன் அப்படின்னு எனக்கு என்ன இருக்குது ஒரு நம்பிக்கை இருக்கு எதன் மேல எங்கிட்ட இருக்கிற ஒரு பெலன் மேல அதே பெலன் தான் யாருக்கு இருந்துச்சு அதே பெலன் தான் கிதியோனுக்கு இருந்துச்சு இப்போ பாருங்களேன் ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசன வாசிங்க நியாயாதிபதிகள் ஏழு ரெண்டு அப்பொழுது கத்தர் கிதியோனை நோக்கி நான் மீதியானரை உன்னோடு இருக்கிற ஜனத்தின் கையில் ஒப்பு கொடுக்கிறதற்கு அவர்கள் மிகுதியாயிருக்கிறார்கள் என் கை என்னை ரட்சித்தது என்று இஸ்ரவேல் எனக்கு விரோதமாக வீம்பு பேசுகிறதற்கு இடமாகும் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க இப்போ கீதியோனுக்கு ஒரு சட்டன் மக்கள் இருக்கிறாங்க அவர் கையிலயும் ஒரு கூட்டம் இருக்கு மீதியா இருக்கிற மாதிரி இல்லை ஆனா எங்கிட்டையும் என்ன இருக்கு ஒரு கிரௌட் இருக்கு நானும் கொஞ்சம் சண்டை போடுற அளவுக்கு ஆட்களை என்ன பண்ணி வச்சிருக்கிறேன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் யுத்த புருஷர் எங்கிட்டயும் இருக்கு இதை தான் நான் சொன்னேன் என் கையிலயும் ஒரு சர்டிபிகேட் இருக்கு எனக்கும் மாசான ஒரு லட்ச சம்பளம் இருக்கு என் கையிலயும் வீசா இருக்கு எனக்கும் ஒரு கான்பிடண்டா மாசனா இவ்வளவு வருவனுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு சோ நான் தொடர்ந்து முன்னாடி போறதுக்கு ரெடியா இருக்கிறேன் இப்ப கத்தர் சொல்றாரு உன் கை உன்னை ரச்சித்தது என்று சொல்ல வீம்பு பேசுவதற்கு இடம் வரும் உன்னை அனுப்புகிறது நான் உன் பலன் உன் கையில் இல்லை என் கையில் இருக்கிறது அதுதான் முக்கியமே இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் பேங்க்ல பேலன்ஸ் இருந்துச்சுன்னா என்ன வருது ஒரு தைரியம் ஏன் நான் அதெல்லாம் பார்த்துப்பேன் எனக்கு என்னங்க கவலை சிலர்லாம் சொல்லுவாங்க காசு இருக்கு விட்டெரிஞ்சா எத்தனை பேர் வருவாங்க எனக்கு வந்து நாலு பேர் உட்காந்துருப்பாங்க எங்கேயாவது ரூம்குள்ள விழுந்து கிடந்தா தூக்குறதுக்கு யார் வருவா பணம் வருமா அந்த நேரத்துக்கு கர்த்தர் அனுப்புகிற ஆள் தான் வரும் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா பல நேரங்கள் நம்ம எதை நினைக்கிறோம் எங்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இருக்கு என்கிட்ட ஒரு பேலன் இருக்கு ஃபியூச்சரில் சொல்லுவாங்க என் கையால் நான் உழைச்சேன் நான் சாப்பிட்டேன் கர்த்தர் சொல்றாரு இந்த வின் பேச்சுக்கு இடம் கொடுக்கவே கூடாது உன் கை உன்னை ரசிக்குமானால் கர்த்தர் எதற்கு கர்த்தர் உன்னை அனுப்பும் எப்படி அனுப்புறாரு தெரியுமா உன்னால் உன்னை ரட்சிக்க முடியாது என்று நீ உணர்கிற நிலைமைக்கு நீ வரணும் என்னால் முடியாது ஐயா என்னால் எதுவுமே முடியாது ஏன் என் கையில் நான் குவாலிஃபிகேஷனாக நினைக்கிறது அட்வான்டேஜாக நினைக்கிறது பாசிட்டிவாக நினைக்கிறது எல்லாமே கர்த்தர் சொல்கிறாரு தள்ளிவிடு அது பாசிட்டிவ் இல்லை வீக் இப்போ என்ன சொல்ல வர்றீங்க அப்போ ஜனங்க தேவையில்லையா கர்த்தர் சொல்கிறாரு ஜனங்கள் ஒரு நாளில் நான் உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லுவதற்கு பதில் அந்த ஜனங்களை தள்ளுங்கிறார் சில நேரங்களில் உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற நிறைய பேரை கர்த்தர் தள்ளி விடுவார் நல்லா கவனிச்சு சப்போர்ட்டிவா இருக்கிற கூட கர்த்தர் என்ன செய்வார் தள்ளுவார் அதுவும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதுவும் ஒரு படி மேல போய் மினிஸ்ட்ரியில் ஊழியத்தில் வரும்போது நீங்கள் இந்த மந்த்லி டிபெண்டபிள்னு ஒரு ஆள் மேலே ஆவ தொடங்க அவரு இருக்கிறாரு அவங்களும் உண்மையாக அவங்களுக்கு என்ன செய்வாங்க உதவி செய்வாங்க ஆனால் கர்த்தர் சொல்லுவார் அவனை என்ன செய்ய அனுப்பிவிட்டு ஏன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் உன்னை ரட்சித்தேன் என்று அவன் சொல்லுகிறதற்கான காலம் ஒன்று வரும் நான் தாங்க மினிஸ்டில் அவர் மேலே தூக்கி விட்டேன் நான் இல்லாட்டியில் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டார் நம்ம இல்லாட்டி அவர் இப்படி சான்ஸே இல்லை அவர் மறந்துடுவார் நாங்கள் மறக்க மாட்டோம் உண்மை அவன் மறக்க மாட்டான் உங்களை தூக்கி விட்டவன் ஊழியத்தின் பாதையில் அநேகர் உதவி செய்வார்கள் அப்போ நமக்கே தோணும் இவங்களாம் இல்லாட்டி நம்மலாம் மேலே வந்திருக்கவே முடியாதுன்னு ஒரு நாள் கர்த்தர் அவர்களை விட்டு உங்களை தூக்குவார் காரணம் என்ன தெரியுமா அவங்க கெட்டவங்கன்றது இருக்காங்கல்ல அவர்கள் அல்ல உன்னை அனுப்பினது நான் அவங்களையும் அனுப்பினது நான் இதுவரைக்கும் கிதியோன் கூட வந்தது அவங்களா வந்தது காரணம் யாரு கர்த்தர் தான் பர்மிஷன் கொடுத்தாரு கர்த்தர் சொல்றாரு அவனை அனுப்பிடு அவனை அனுப்பிவிடு ஏன் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை அவர்கள் எடுக்க வேண்டிய காலம் ஒன்று வரும் கர்த்தரே ரச்சித்தாருங்கிறதுக்கு பதிலா நாங்களும் ரச்சித்தோம் கிதியோன அன்னைக்கு நாங்க மட்டும் இல்லாட்டி கிதியோன் மீதியான ஜெயிச்சிருப்பாரா எவ்வளோ பெரிய கூட்டம் அந்த கூட்டத்துக்கு நாங்கள் இல்லாட்டி கர்த்தர் எவன் எல்லாம் சொல்வான்னு கர்த்தருக்கு தெரியும் எவன் வேலை சொல்லுவான்னு கர்த்தருக்கு தெரியும் அப்படி சொல்றவனெல்லாம் தூக்கிடாமரு ஒரு சிலர் இருப்பார்கள் அவர்கள் உதவி செய்வார்கள் பக்கத்துணையாக இருப்பார்கள் ஆனால் ஒரு நாளும் அவர்கள் வாயிலிருந்து இவங்க ஊழியத்துக்கு நான் தான் காரணம் நான் இல்லாட்டி இவங்க வந்து அந்த அந்த மாதிரிலாம் வரவே வராது இவங்க மேலே வர்றதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு வரவே வராது அவங்க அதை மறந்து கூட போயிடுவாங்க அவங்க போயிட்டே இருப்பாங்க சிலர்லாம் ஒரு உதவி செஞ்சுட்டு சாவர வரைக்கும் ஞாபகத்தில் வச்சிருப்பான் நம்மளே மறந்துருப்போம் ஞாபகம் இருக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு நாள் நீங்க அரிசி வாங்க போகும்போது ஒரு ஐம்பது ரூபாய் இல்லைன்னு சொன்னீங்கல்ல அன்னைக்கு நான் தான் உங்களுக்கு இருபத்தி ரூபா ரூபாய் கொடுத்தேன்பா நமக்கு அப்படியா ஞாபகம் இருக்காது உண்மைதான் அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் உன்னை விட்டு தூக்குவார் ஏன் உன்னை விட்டு நிறைய பேரை தூக்குறாரு நினைக்கிறீங்க நிறைய பேர் நீங்க சப்போர்ட்டிவா நினைக்கிற ஆளெல்லாம் தூக்குவாரு இவர் நம்ம கூட இருந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறவனாம் தூக்குவாரு இவர் நம்ம கூட இருந்தா நம்ம மேல வருவோன்னு நினைக்கிறவனாம் தூக்குவாரு ஏன் தூக்குறாரு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னைக்குமே சரி உன் வாழ்க்கை முழுவதும் வேற யாரும் உன் கூட இருந்ததே கிடையாது உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை உன் உயர்வுக்கு உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வுக்கு உன்னுடைய மேன்மைக்கு இந்த உலகத்துல உனக்கு கிடைக்கக்கூடிய புகழ்ச்சி அத்தனைக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே காரணர் வேறு ஒரு காரணர் இருக்கக்கூடாது இருக்கவும் முடியாது